அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா பிஎஸ்ஆர் ஃபிஷ் மார்க்கெட் தாங்க வந்திருக்கோம். மேடவாக்கத்தில் இருக்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மீன்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சங்கரா அதெல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து அந்த பொட்டியில் தாங்க குட்டி வச்சுருந்தாங்க, ஐஸ் போட்டு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காசிமேடு ஃபிஷ் மார்க்கெட்லேருந்து வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐல மீன் அதெல்லாம் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா சொறாலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பெரிய பெரிய சொறாவாங்க இருக்குது. எல்லாமே அப்படியே கீழே கொட்டிட்டு ஐஸ் போட்டு வச்சுருக்காங்க. இந்த சின்ன வியாபாரிங்கள்லாம் சேல்ஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தேவையான மீனெல்லாம் அதெல்லாம் பொறுக்கி அவங்களே எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்கிழங்கு, சின்ன சின்ன பொடி வெள்ளைக்கிழங்கா அதெல்லாம் வச்சுருந்தாங்கங்க. அப்புறம் வெள்ளைக்கிழங்கா அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே எல்லா மீனுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தாங்க இருந்தது வெள்ளைக்கிழங்கா. அடுத்ததாக என்ன மீன் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. இந்த இல இந்த பொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா குமரப்பாறை மீன் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸு வஞ்சர மீனெல்லாம் வச்சுருந்தாங்கங்க. எல்லா மீனுமே ஐஸ் போட்டு தாங்க வச்சுருக்காங்கங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாறை மீனெல்லாம் இருந்தது. சின்ன சின்ன பாறை மீன் கொஞ்சம், அதான் பெரிய சைஸ் பாறை மீன் அது வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வாவல் மீன்லாம் இருந்தது. எனக்கு வாவல் மீன்னா ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் வாவல் மீன் பிடிக்கின்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாறை மீனும் கொஞ்சம் வச்சுருந்தாங்கங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடமை வச்சுருந்தாங்கங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.